ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை யோக நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இன்று பொங்கல் திருநாள், தமிழர்களுடைய அற்புதமான ஒரு நாள். இந்த பொங்கல் திருநாளே நாம் பஞ்சபூதத்தை வணங்கி அதன் மூலம் நமக்கு உணவளிக்கக்கூடிய விவசாய பெருமக்களையும் வணங்கி வாழ்த்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் இந்த ஐந்தும் இல்லாமல் நமக்கு உணவு கிடைக்காது. நிலத்திலிருந்து தான் நமக்கு விவசாயிகள் அழகாக நெற்பயிர்களை பயிரிட்டு நமக்கு உணவாக அளித்து கொண்டிருக்கின்றார்கள். உலகம் முழுக்க உணவளித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விவசாய பெருமக்களையும் வாழ்த்தி வணங்குகின்றோம். அந்த நிலத்தை வாழ்த்துகின்றோம், நீரை வாழ்த்துகின்றோம், நெருப்பை வாழ்த்துகின்றோம், ஆகாயத்தை வாழ்த்துகின்றோம், காற்றை வாழ்த்துகின்றோம். இது எல்லாம் இருந்தால்தான் நமக்கு உணவாக பயிரிட்டு அதை சாப்பிட முடியும். இந்த உடலும் பஞ்சபூதத்தினால் ஆனது தான். அப்போ இந்த பொங்கல் திருநாளில் நாம் எடுக்கக்கூடிய முக்கியமான சபதம் என்ன அப்படின்னா, நல்ல எண்ணங்கள் நமக்கு பொங்கி வரணும், நல்ல உணர்வுகள் பொங்கி வரணும். உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா நாளமில்லா சுரப்பிகள் அனைத்துமே அதனதன் வேலைகளை சரியாக செய்யணும். உடலில் எல்லா உறுப்புகளும் சிறந்த உறுப்புகள் தான். அதில் ராஜ உறுப்புகள் அது மிக மிக முக்கியமான உறுப்புகள். இதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை இவையெல்லாம் நல்ல சக்தி பெற்று இயங்கணும். பல வகையான கடினமான யோகாசனங்களை செய்து அதனை சக்தி பெற்று இயங்க செய்ய முடியாதவர்கள் எளிமையான முத்திரைகள் அதைத்தான் நம்ம தொடர்ந்து கொடுத்து கொண்டே வருகின்றோம். நமது மெகா தொலைக்காட்சியை பார்த்தும் யூடியூப்பை பார்த்தும் எண்ணற்ற பல்லாயிரக்கணக்கான மக்கள் பலனடைந்து வருகின்றார்கள். ஸோ இன்றைய தினம் இந்த பொங்கல் திருநாளில் நாம் என்ன சபதம் எடுக்க போகிறோம் அப்படின்னா, ராஜ உறுப்புகளை திடப்படுத்தக்கூடிய முத்திரைகளை மட்டும் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அந்த ராஜ உறுப்புகளுக்கு நல்ல சக்தி கொடுக்கக்கூடிய முத்திரைகளை தினமுமே காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் பயிற்சி பண்ணிட்டோம் அப்படின்னா நம் உடலில் ராஜ உறுப்புகள் சிறப்பாக இயங்கும். ராஜ உறுப்புகள் சக்தி பெற்று இயங்குச்சுன்னா அதை சார்ந்த மற்ற உறுப்புகள் எல்லாம் அனைத்திற்குமே நல்ல சக்தி கிடைக்கும். அப்போ நம்ம அதை ஒரு எளிமையான முத்திரைகளை இந்த பொங்கல் தமிழர் திருநாளில் ஒவ்வொருவரும் சபதமாக எடுத்து ஒவ்வொருவருமே நமது இதயத்தை பாதுகாப்போம், நுரையீரலை பாதுகாப்போம், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம், சிறுநீரக பைக்கு நல்ல சக்தியை கொடுக்கக்கூடிய எளிமையான முத்திரைகளை சுகாசனத்தில், அர்த்தபத்மாசனத்தில், வஜ்ராசனத்தில் அமர்ந்து நாம் பயிற்சி செய்வோம். இதை ஒரு சபதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைய நன்னாளிலிருந்து அனைவருமே தினமும் காலை எழுந்தவுடன் பல்விளக்கி காலை கடன்களை முடித்துவிட்டு காலையில் மதியமும் கிழக்கு முகமாகவும் மாலையில் மேற்கு முகமாக சூரிய பகவானை மையப்படுத்தி இந்த முத்திரைகளை தினமுமே தாய் தந்தையர் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பயிலுங்கள். ஒவ்வொருவருமே நம் உடலில் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகளை சிறப்பாக இந்த முத்திரையின் மூலமாக இயங்கச் செய்யலாம். இந்த உடலை பாதுகாக்கக்கூடிய அற்புதமான மருந்து நமது உடலுக்குள்ளேயே இருக்கின்றது. அந்த பஞ்சபூதத்தினுடைய அற்புதமான ஆற்றல், அந்த இறை பிராண சக்தி, மெய் உணர்வு, ஆத்ம சக்தி நம் உடலுக்குள் ஐந்தாவது அடுக்கில் இருக்கின்றது. அதனை முத்திரைகளின் மூலமாக நாம் எளிமையாக பயிற்சி செய்து முழுமையான பலனை அடைய முடியும். ஒவ்வொரு கைவிரல்களும் பஞ்சபூதத்தினுடைய அற்புதமான கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. இது நெருப்பு மூலகம், இது நீர் மூலகம், இது நிலம், இது ஆகாயம், இது காற்று. கை விரல் நுனிகளை இணைக்கும் பொழுது மூலகங்களை இணைக்கின்றோம். அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு முத்திரைக்கும் தனிப்பட்ட ஒரு அற்புதமான பலன்கள் இருக்கின்றன. உங்களை நம்புங்கள், உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த இறை ஆற்றலை நம்புங்கள். நமக்குள் இருக்கக்கூடிய ஐந்தாவது அடுக்கில் இருக்கக்கூடிய ஆத்மசக்தி, இறை பிராணசக்தி முத்திரையின் மூலமாக ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நல்ல பலனை கொடுக்க வல்லது. இப்பொழுது சிறியவர் முதல் பெரியவர் வரை ஒவ்வொருவரும் தனது உடலுக்குள் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகளை சிறப்பாக இயங்கச் செய்யக்கூடிய எளிமையான முத்திரைகள், இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ராஜ உறுப்பான இதயம், இதய வால்வுகளை நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய சூன்ய முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடி. இப்போ பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நடுவிரலை நல்லா மடிச்சுக்கோங்க. அதனுடைய மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மீதி விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். அந்த விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை கூர்ந்து தியானிக்கவும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் முதல் 5 நிமிடங்கள். சாப்பிட்ருந்தோம் அப்படின்னா 2 மணி நேர இடைவெளியில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இந்த சூன்ய முத்திரை இதயம், இதய வாழ்வுகளுக்கு நல்ல ஒரு சக்தி ஓட்டத்தை கொடுக்கும். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். ராஜ உறுப்பில் மிக அற்புதமான முதல் உறுப்பு இதயம். அப்போ அந்த இதயத்தை பாதுகாக்கக்கூடிய இந்த முத்திரையை இந்த பொங்கல் திருநாளில் நாம் ஒவ்வொருவரும் சபதமாக எடுத்து 2 நிமிடங்கள் பயிற்சி பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும்.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய ஒரு முத்திரை பண்ண போகிறோம். லிங்க முத்திரை. எல்லா கைகளையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டை விரல் நேராக வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். எல்லா கைவிரலையும் லேசாக ஒரு அழுத்தம் கொடுங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் 2 நிமிடங்கள். இது நுரையீரல் சிறப்பாக இயங்குவதற்கு நல்ல ஒரு பலனை அளிக்கின்றது. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சிறுநீரகம், சிறுநீரக பை நன்றாக இயங்கணும். பிராண முத்திரை பண்ண போகிறோம். மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மற்ற 2 விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். அந்த விரலில் சென்டரில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதில் கூர்ந்து கவனிக்கவும். சிறுநீரகம், சிறுநீரக பையும் நன்றாக சக்தி ஓட்டமற்றி இயங்கும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்ப்ளீன், மண்ணீரல் நன்றாக இயங்குவதற்கு பிருத்திவி முத்திரை பண்ண போகிறோம். மோதிர விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் அந்த விரல் நுனியில் சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதில் கூர்ந்து தியானிக்கவும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உடல் முழுக்க சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு ஆதி முத்திரை பண்ண போகிறோம். கட்டை விரலை மடிச்சுக்கோங்க, 4 விரலும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 5 முறை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதே முத்திரையை வஜ்ராசனத்தில் பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டிக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. உடல் வளையும் தன்மை உள்ளவங்க மாணவ செல்வங்கள் வஜ்ராசனத்திலே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். 2 கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கண்களை மூடி ஒரு 10 வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
இப்போ முதல் முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, அதனோட மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு மனம் இந்த முத்திரையின் மூலமாக இதயம், இதய வால்வுகள் நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு 2 நிமிடம் இருக்க பாருங்கள். உங்களது உணர்வை அநாகத மையம், இதயத்தினுடைய உள்பகுதி, தைமஸ் சுரப்பி, அந்த இடத்திலே நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நுரையீரல் நன்றாக இயங்குவதற்கு லிங்க முத்திரை எல்லா கைகளையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்ட விரல் நேராக வச்சுக்கோங்க. எல்லா கை விரல்லையே ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நுரையீரல் மிக நன்றாக சக்தி பெற்று இயங்கும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சிறுநீரகம், சிறுநீரகப்பை நன்றாக இயங்குவதற்கு பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல், அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். சிறுநீரகம், சிறுநீரகப்பை நல்ல சக்தி பெற்று இயங்கும். லிவருக்கு நன்றாக ஒரு சக்தி கிடைக்கும். கண்ணரம்புகள் நன்றாக இயங்கும். 2 நிமிடங்கள் காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்ப்ளீன் மண்ணீரல் நன்றாக இயங்குவதற்கு பிரிதிவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி, மற்ற விரல் தலையணைக்கு வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக ஸ்ப்ளீன் மண்ணீரல் நன்றாக இயங்கும். வாய்ப்புண் நாக்குப்புண் வராது. ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உடல் முழுக்க நல்ல சுறுசுறுப்பு கிடைப்பதற்கு ஆதிமுத்திரை கட்டவரல் உள்ள வச்சு 4 விரலும் அடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது மனதை நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த சக்கரம் முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் ஆக்ஞை சக்கரம் நெற்றி புருவ மையத்தில் சாந்தமான மனநிலையில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து கவனிக்கவும். தலை முதல் கால் வரை நம்முடைய உடல் தசைகளில் இருக்கின்ற எல்லா டென்ஷனும் இந்த முத்திரையின் மூலமாக வெளியேறுகின்றது. ஒவ்வொரு உறுப்பிற்கும் ஒவ்வொரு செல்களுக்கும் நல்ல உயிரோட்டம் கிடைக்கின்றது. நான் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் நல்ல எண்ணங்களோடு சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பொங்கல் திருநாள் நன்னாளிலே இந்த ஆதிமுத்திரையின் மூலமாக நல்ல எண்ணங்கள் நமக்கு பொங்கி வரட்டும். நம்மிடம் இருக்கக்கூடிய சோம்பல் வெளியேறட்டும், எதிர்மறை எண்ணங்கள் வெளியேறட்டும். எப்பொழுதும் ஒவ்வொரு நொடியும் நான் ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், திருப்தியாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வை தலை முதல் கால் வரை முழுமையாக அப்படியே பரவுங்க. அந்த உணர்வோடு நெற்றி புருவ மையத்தில் 5 நிமிடங்கள் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்ற நன்னாளிலே நாம் பார்த்த இந்த முத்திரைகள் சிறியவர் முதல் பெரியவர் வரை, உச்சி முதல் பாதம் வரை அனைத்து உறுப்புகளுக்கும், குறிப்பாக ராஜ உறுப்புகள் இதயம், நுரையீரல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை, மண்ணீரல், கல்லீரல், மனம் சிறப்பாக இயங்குவதற்கும் இந்த முத்திரைகள் நமக்கு பயன்படுகின்றது. இந்த நன்னாளில் ஒவ்வொருவரும் ஒரு சபதமாக ஏற்று இந்த முத்திரைகளை தினமும் காலை, மதியம், மாலை 3 வேளையும் 2 நிமிடங்கள் பயிற்சி செய்து ராஜ உறுப்புகளுக்கு நல்ல பிராண ஆற்றலை பெற்று நோய் நொடியின்றி சிறப்பாக வளமாக வாழுங்கள். மீண்டும் மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.